இழுக்கின் வண்ணங்கள் ஆகிய வெண்ணழல் குலைக்கும் வண்ணங்கள் ஆகியும் கூடியும் மலைக்கண் மாமுகில் ஆகிய வண்ணமும் அலைக்கும் வண்ணமும் ஆவலையாரவே அலைக்கும் வண்ணமும் ஆவலையாரவே.
ஞாபகம் வாங்கிக்க, மறந்துடாத. உங்க அம்மா கதறிற போது.
அருஞ்சொற்பொருள். இழுகின் வண்ணம் ஒழுக்கத்தில் தவறுதல். வெண்ணழல் குலைக்கும் வண்ணம் மறக்கருணை. அலை மலைக்கண் மாமுகில் மேகம் போன்ற நிறமுடையவர். அழைக்கும் வண்ணம் அடியார்களை அழைத்து அருள் வழங்குபவர். பொழிவுரை. ஐயாறு என்ற தலத்தில் எழுந்தருளிய இறைவன் நல்ல இயல்புகளில் இருந்து உயிர்களை தவறி, அதாவது ஒழுக்கத்தை கைவிட்டு அழைத்தால் இறைவன் மறக்கருணை ஆகிறார். அருள் வழங்குவதில் மலை மேகம் போன்ற தன்மை உடையவர். அடியார்களை அழைத்து அருள் வழங்கும் தன்மை உடையவர். மறக்கருணை என்பது இறைவன் உயிர்களை வினைகளை அனுபவிக்கச் செய்வது. அறக்கருணை என்பது இறைவன் உயிர்களை தன்னை கொடுப்பது. இதை நாம் ஒரு உதாரணத்தால் புரிந்து கொள்ளலாம். மருத்துவர் சிகிச்சை பெறுகின்ற காலம் மரக்கருணை, சிகிச்சை முடிந்த காலம் அறக்கருணையாகும். சிற்றம்பலம்.